Thiruparankundram மலையில ஆடை வெட்டுவன் கோழி வெட்டுவன் சொன்னவங்களுக்கு முருக பக்தர்கள் தற்போது வீடியோ மூலியமா பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வீர முருக பக்தர், ஒரு வீர தமிழன் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஒவ்வொரு முருக பக்தர்களும் ஹிந்துக்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
எங்கள் கோயில் பகுதிக்குள்ள வந்து ஆட்டை வெட்டுவேன், மாட்டை வெட்டுவேன், கோழியை வெட்டுவேன் சொல்றீங்களே, இதே உங்க மசூதிக்குள்ள வந்து நாங்க பன்னியை வெட்டுவோம்னு சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? பன்னியை தோல்ல போட்டு வந்துட்டு மசூதி வாசப்படலன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? அப்போ உங்களுக்கு மட்டும்தான் ஒரு மதத்தோட பற்றுதல் இருக்கும், எங்களுக்கு இருக்காதா? இதோட நீங்க நிறுத்திக்கணும். இல்லைன்னு சொன்னோன்னு வச்சீங்களா, உண்மையிலே சொல்றோம், எப்படி உத்தரப்பிரதேச ஒரு புல்டோசர் ஆட்சி அமைஞ்சதோ அதே போல ஒரு ஆட்சி இங்க தமிழகத்துல மிக விரைவில் நடக்கும். அதுக்கு அதன் பிறகு இந்த மாதிரி ஆட்டை தூக்குறவன், மாட்டை தூக்குறவன், கோழியை தூக்குறவன், இந்துக்களுக்கு துன்புறுத்துறவன், இந்து தெய்வங்களை கொச்சைப்படுத்துறவன், இந்து மதத்தை கொச்சைப்படுத்துறவன் ஒருத்தன் கூட தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான். எப்படி அங்க ஒரு புல்டோசர் ஆட்சி நடக்குதோ அதை விட டபுள் மடங்கு புல்டோசர் புல்டோசர் ஆட்சி இங்க நடக்கும். எனவே எச்சரிக்கையா சொல்றோம், இதோட நிறுத்திங்க. நாங்களாம் சாந்தமா இருக்கிறோங்கிறதுக்காக எங்க கிட்ட வீரம் இல்லாம நாங்க ஒன்றும் பொட்டைங்க கிடையாது. எங்களுக்கு கிட்டயும் வீரம் இருக்கு, எங்களுக்கும் எல்லாத்தையும் பண்ண தெரியும். இருந்தாலும் நாங்க ஏன் இவ்வளவு அமைதியா சகிப்பு தன்மையோட இருக்கிறோம்னா, இதுதான் எங்க மதம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அடுத்த மதத்தை இழிவுபடுத்தக்கூடாது, அடுத்த மதத்தை சார்ந்தவங்களை வந்துட்டு துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா உங்க மார்க்கம் அப்படி சொல்லியிருக்குதான்றதை நீங்க சிந்திக்கணும். தயவு செஞ்சு அடுத்த மதத்தோடைய உணர்வுகளையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்படி தொடர்ந்து இதே போல இந்து மதத்தை இந்து தெய்வங்களையும் இழிவுபடுத்துவீங்க, இதே போல நீங்க வந்துட்டு அவங்களை கொச்சைப்படுத்துவீங்க, இதே போல அவங்களுடைய சம்பிரதாய சடங்குகளை நீங்க கொச்சைப்படுத்துவீங்க சொன்னா விளைவு மிகவும் விபரீதமாக இருக்கும். திரும்பவும் சொல்றோம், இங்கே ஒரு புல்டோசர் ஆட்சி அமையும். அதற்கான பதிலை நீங்க சொல்லித்தான் ஆகணும்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஹிந்துக்களும் முருக பக்தர்களும் நம்ம ஹிந்து கடவுளை வணங்கக்கூடிய அனைத்து ஹிந்துக்களும் நம்மளுடைய உரிமைக்காக ஒவ்வொருவரும் வீதியில இறங்கி போராடினாதான் தற்போது நடக்கும் ஆட்சியில நமக்கு உண்டான உரிமை நமக்கு கிடைக்கும். ஹிந்து அறநிலையத்துறை வந்து எந்த அளவுக்கு மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. சமீபத்தில் அமைச்சர் சேகர் பாபு கூட திருப்பதியில வேணா ஒரு நாள் ஃபுல்லா நிப்பானுங்க, ஆனா இங்க வந்து நிக்க மாட்டானுங்க அப்படின்னு திருச்செந்தூர் கோவில்ல நிக்க சாரி திருச்செந்தூர் கோவிலா இல்ல பழனியோ தெரியல, அந்த கோவில்ல நிற்கும் பக்தர்களை ஏளனமாக கேவலமாக நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசியிருப்பாரு. இந்த அளவுக்கு ஒரு ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சருடைய பேச்சு எவ்வளவு வன்மமா எவ்வளவு கேவலமாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொரு ஹிந்துக்களும் திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி ஏற்று இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா திமுக ஆட்சி நடக்கிறதுனால தான் நம்ம ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், நம்ம முருகனோட கடவுளுடைய முதல் வீடான திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு ஒரு குரூப் வந்து சொல்லி கிளம்பி அந்த மலை மேல ஆடு கோழி வெட்டுவதற்கு கிளம்பியிருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு முருக பக்தர்களும் பதிலடி வீடியோ போட்டீங்கன்னா நமக்கு உண்டான நீதி உரிமை நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.